சேரன் இருந்துட்டு, இங்கே பாருமா, நீ இந்த வீட்டில் சோழனோட இருந்துக்கோ, நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு சோழனை பார்க்குறாங்க. ஏங்க இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க, இதெல்லாம் இவங்க 3 பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. உடனே சேரன் இருந்துட்டு, ஆமாம்மா சோழனுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்கள் 3 பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான். ஏன்னா நீ இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கணும்லம்மா, இதனால் இந்த வீட்டை பற்றி எல்லாரும் தப்பாக பேசும்போது நாங்கள் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் நீ ஒரு பொண்ணுமா, உன்னை பற்றி தப்பாக பேசுகிறத எங்களால் ஏற்றுக்கவே முடியல, நீ எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாது, அதனால தான் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. என்னண்ணே சொல்கிறீங்க, ஊர் பேசுறதெல்லாம் பேசிக்கிட்டு தானே இருக்கோம், அதுக்காக நீங்கள் இந்த வீட்டை விட்டு போனால் எல்லாரும் பேசாமல் அமைதியாக இருந்துருவாங்களா? இந்த வீட்டில் நாங்கள் 2 பேர் இருந்தாலும் அதே தான் பேசுவோம். வீட்டை விட்டு இப்போ கிளம்பி போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதையும் வச்சு தப்பாக தான் பேசுவோம். இந்த ஊருக்குள்ள உள்ளவங்களுக்கு வேறு வேலையே கிடையாதுன்னு. இந்த குடும்பத்தை பற்றி உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்னே. இந்த ஊரில் உள்ளவங்க என்ன பேசினாலும் பேசிட்டு போகட்டும்னே. ஏற்கனவே இந்த குடும்பத்தை பற்றி தப்பாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சு உங்களை பற்றி நீங்கள் எவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது யார் என்ன பேசினாலும் பேசிட்டு போகட்டும்னு. நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், நீங்களும் இந்த வீட்டில் தான் இருக்கணும். நீங்கள் எல்லாரும் எப்படிண்ணே என்னை விட்டு தனியாக போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. அப்படி போகிறதா இருந்தால் நான் ஹாஸ்டலுக்கு போய் இருந்துக்கிடுவேன்ல, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்குண்ணே என்னை விட்டு தனியாக போகணும் அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. இல்லைப்பா, இந்த வீட்டில் நீங்கள் 2 பேரும் சேர்ந்து இருந்தீங்கன்னா ஊர் எதுவும் தப்பாக பேசாதுல, அதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவு பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அண்ணா இப்படியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, நீங்கள்லாம் இந்த வீட்டில் இல்லாமல் எப்படி நான் என்னால் இருக்க முடியும்? அப்போனா என்னை விட்டு பிரிஞ்சு போகலான்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, அப்போனா என் கூட இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சேரன் இருந்துட்டு, அப்படியெல்லாம் இல்லைப்பா, உன் நல்லதுக்காக தான் இப்படிலாம் பண்ணப்பா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன நல்லதுண்ணே, இவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலா அழுகுறாங்க. உடனே சேரன் வந்துட்டு, அழாதப்பா அழாதப்பா, நாங்கள் இந்த வீட்டிலே இருந்துக்கிறோம், அழாத அழாத அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சமாதானப்படுத்துறாங்க. சொன்னேன்ல இந்த முடிவுக்கு நிலா ஓகே சொல்ல மாட்டாங்கன்னு இப்போ பார்த்தீங்களா அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலா இருந்துட்டு, நீங்கள் இந்த முடிவுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கலையா சம்மதம் அண்ணே, இப்படி சொல்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியலையே, மொதல் சந்தோஷப்பட்டிருக்க ஆள் நீங்கள் தான் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்ட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இல்லைங்க அப்படியெல்லாம் தப்பாக நினச்சிடாதீங்க, நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலா சோழன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.